Hi friends, Karthik Deepam serial வந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்திட்ட வந்து சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, அதாவது ராஜா சேதுபதியோட உன்கிட்ட வந்து கேட்டு கண்டுபிடிக்க சொன்னோம்ல, நீ கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கார்த்தியை நான் கண்டுபிடிச்சாச்சு, கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ கூட நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தோம்னா கார்த்தி வந்து ராஜாவை தான், அதாவது தன்னுடைய ஃப்ரெண்டு ராஜாவை தான் வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்து கொண்டுட்டு வராங்க. அப்போ ராஜாவை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அருணும் ஆனந்தும் கேட்குறாங்க, எதுக்கு கார்த்தி இவனை போய் நீ ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிற, அதுவும் வந்து விதவிதமாக போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது எல்லாம் சும்மா ஒரு காரணத்துக்காக தான் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ ராஜாவுக்கும் சந்தேகம் வருது. கார்த்தி நீ எதுக்கு என்ன ஃபோட்டோ எடுக்கிறன்னு சொல்லு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் எடுக்கிற அப்படிங்கிறாங்க. அப்போ ஆனந்தும் அருணும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு தாங்க. கார்த்தி வந்து ராஜாவை ஃபோட்டோ எடுக்கிறான்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது காரணம் இல்லாமல் இருக்காது, ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு தாங்க. இப்போ பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிட்ட வந்து கார்த்தி சொல்கிறாங்க, ராஜா சேதுபதியோட பேரை இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ராஜாவோட ஃபோட்டோவை தான் காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இவனை பார்த்தா ஜோக்கர் மாதிரிக்கு தெரியுது, இவன் வந்து என்னுடைய கணவர் வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக வரப்போறானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, ஆமா மேடம், இவர் தான் வந்து வந்து அழைச்சிட்டு போக போறாரு உங்க கணவர் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ஒரு குழப்பத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வீட்டுல வந்து அவங்க போட்டோவை வந்து எல்லாத்துட்டையும் காட்டவும் எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்ததுமே எல்லாருக்கும் வந்து இது என்னது எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் முகமே வந்து சுளிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி கணவரும் சொல்றாங்க, என்னுடைய குடும்பத்துல பார்த்தோம்னா எல்லாருமே வந்து அப்படி வீரமா எப்படி இருப்பாங்க, இவன் என்ன பார்த்தாக்கி ஜோக்கர் மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறான், இவனா வந்து என்ன அழைச்சிட்டு போக போறான் சாமுண்டீஸ்வரி எதிர்த்து நின்று, இதை பார்த்தாலே வந்து எங்க அப்பாவோட பேரனா தெரியலையே, அதாவது என் தங்கச்சியோட பையனா தெரியலையே, எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படிங்கும் போது என்ன மாமா நீங்களும் இப்படிதானே இருக்கிறீங்க, அதே போலதான் அவரும் இருப்பாரு அப்படின்னு அவங்க மருமக சொல்லவும், டேய் என்னடா சமயம் பார்த்து என்ன இந்த மாதிரிக்கு காலவரி விட்டுட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்னும் இல்லை மாமா, ஒன்னும் இல்லை மாமா அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து நினைக்கிறாங்க, கார்த்திகிட்ட நம்ம தான் ஏற்கனவே தாத்தாவோட பேரை யாருன்னு சொல்லி நீ அம்மா கிட்ட வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம், ஆனா அதையும் மீறி இவன் சொல்லிட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திக்கு வந்து அபிராமி ஃபோன் பண்றாங்க. அப்போ வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க அபிராமி, என்ன கார்த்தி நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம்மா நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கார்த்தி விசாரிக்கவும், நானும் நல்லா இருக்கிறேன், எனக்கு என்னமோ உன்னை பார்க்கணும் போல வந்து ஆசையாக இருக்குது அப்படின்னு அபிராமி சொல்லவும், என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன திடீர்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நான் வர முடியாதும்மா, இப்போ நான் வரதா இருந்தால் எப்படி நான் பொய் சொல்லிட்டு வர முடியும், அதனால் வர முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க அப்படிங்கும்போது உடனே அபிராமி சொல்கிறாங்க, இல்லை கார்த்தி நான் நாளைக்கே நாங்கள் ஊருக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அபிராமி பக்கத்தில் ராஜாவும் நின்றுட்டு இருக்கிறாங்க.
அப்போ வந்து அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி, நாளைக்கே வந்து நான் வந்து அங்கே சொந்த ஊருக்கு வரப்போகிறேன் அப்படிங்கவும். அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இப்போதைக்கு இங்கே வர வேண்டாமா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை கார்த்தி கண்டிப்பாக நான் வரதான் செய்வேன். வரது மட்டும் இல்லாமல் என் அண்ணனுடைய பொண்ணுங்களை எல்லாரையும் நான் பார்க்கணும், எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் நீங்களே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம மட்டும் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் ஆயிரும். அத்தைக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அபிராமி சொல்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் கண்டிப்பாக நாளைக்கு வரதான் போகிறேன். நான் வந்து அங்கே கோயிலுக்கு வருவேன். கோயிலுக்கு வரும்போது நீ வந்து உங்கள் மாமா பொண்ணுங்களை எல்லாத்தையும் நீ அங்கே அழைச்சிட்டு வந்துடணும், எப்படியாவது பொய் சொல்லியாவது நீ அழைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்தி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இல்லைம்மா வேண்டாம், நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியோட ஃபோனை வாங்கிருந்தாங்க. ஃபோனை யாரடா வாங்குதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான். சாமுண்டீஸ்வரி கையில தான் வந்து கார்த்தியோட ஃபோன் இருக்குது. அப்போ அபிராமியும் வந்து கார்த்திகிட்ட தான் பேசிட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணாமல் லைன்ல அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி இப்படி ஃபோனை வாங்கினதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அம்மா வேற ஃபோனில் நம்ம தான் நினச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க, லைன்ல வேற கட் பண்ணலை, லைன்ல வேற இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி அத்தை வருவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. இப்போ ஃபோனில் மட்டும் பேசிட்டாங்கன்னா அவ்வளோதான், இப்போ என்ன பண்றதுக்கு, நம்மளுடைய உண்மையான பேரும் தெரிஞ்சிரும். அதுக்கப்புறமா அம்மா பாட்டுக்கு நான் தான் பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருப்பாங்க. அத்தைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அபிராமி வந்து கார்த்தி கார்த்தி நான் உன்கிட்ட பேசிட்டே இருக்கிறேன், நீ என்ன பதில் பேசாம இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து கையில போனை வச்சுக்கிட்டு கார்த்தி பார்த்து முறைச்சி பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்படிதான் அந்த ப்ரொமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க அபிராமி பேசுகிறத வந்து அவங்க கேட்டுருவாங்களா, இல்லைன்னா வந்து ஃபோன் லைன் வந்து கட் ஆயிருமா? அப்படி சாமுண்டீஸ்வரி மட்டும் அபிராமிகிட்ட பேசிட்டாங்கன்னா அபிராமி பாட்டுக்கு கார்த்திகிட்ட தான் நம்ம பேசுகிறோன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் அவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அப்படி அபிராமி மட்டும் சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசிட்டாங்கன்னா கதை வந்து இதோடய முடிஞ்சு போயிடும். அதனால் அப்படி கொண்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதனால ஃபோன் லைன் வேணால் ஒரு வேளை கட் பண்ணிடலாம். இல்லைன்னா கார்த்தி வந்து எப்படியாவது சாமுண்டீஸ்வரிட்ட வந்து அவங்க பேசி சமாளிப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா அபிராமி வந்து நான் ஊருக்கு வரப்போகிறேன், உங்கள் மாமாவோட பொண்ணுங்க எல்லாத்தையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்படுதாங்க. கார்த்தி வந்து தன்னுடைய அம்மாவோட ஆசையை வந்து நிறைவேற்றுவாங்களா? அடுத்துதான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.